Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் உங்களுக்காகவே தெரிந்து கொள்வோம்ல தெரியாத பல விஷயங்களை தான் கொண்டு வந்திருக்கேன். அதாவது இருக்கிற ஸ்பைசஸ்லேயே ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் ஸ்பைசஸ் எது தெரியுமா? குங்குமப்பூ தானா. ஸோ இந்த சாஃப்ரானை பற்றி சொல்லணும்னா ஒரு கிலோ 2.5 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் விற்கிறாங்க. அண்ட் இதுக்கு ரீசன் என்னவா சொல்கிறாங்கன்னா, பூக்கள் இருந்து அதாவது ஆர்டிஃபிஷியலாக நம்மளாவே கிரியேட் பண்ணுறது தான். முன்னாடி அது நேச்சுரலாக வளர்ந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்காகவே தனியாக ஒரு கண்டெய்னர் எடுத்து அதுலேயே ஃபார்மிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கோடிக்கணக்கில் சம்பாரிச்சவங்கலாம் உண்டு. பட் உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா இந்த சாஃப்ரானும் நிறைய இடங்கள்ல ஒரிஜினலாக கிடைக்கிறது இல்லை. இதுலையும் டூப்ளிகேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இன் சாஃப்ரானுடைய ஒரிஜினல் ரேட்லேயே. நம்ம இந்தியாவுடைய பாப்புலேஷன் கிட்டத்தட்ட 140 கோடி. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய பீப்புள் ஆஃப் பாப்புலேஷன்ல நம்ம கிட்ட 4 கோடியே கார் மட்டும் தான் இருக்கா. இது எல்லாமே டூ வீலர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஒரு வீட்டுக்கு 3 டூ வீலர் இருக்கு. ஆனால் இதுவே யூஎஸ்ல கம்பேர் பண்ணும்போது 34 கோடி பாப்புலேஷன் இருக்கு. அவங்களுக்கு 29 கோடி ஆஃப் கார்ஸ் இருக்கான். அப்போ கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது அவங்க எல்லாருமே கார்ல தான் அதிகமாக போவாங்க. அண்ட் இதுல குறிப்பா இன்னும் ஒரு சில கண்ட்ரீஸ்ல காரை விட டூ வீலர் ரொம்ப ரேட் அதிகம். அதனால கார் தான் அஃபோர்டபுள் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேமிலிஸ் காரை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது சிங்கப்பூர் இருக்கு இல்லையா, அதுதாங்க காஸ்ட்லியஸ்ட் கண்ட்ரின்னு சொல்றாங்க. ஏன்னா அங்க ஒரு வீட்டை நீங்க ரெண்ட்டுக்கு எடுக்கணும்னா 1.5 லட்சத்துல இருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் ஆகுமாமா. அது ஒவ்வொரு வீட்டை பொறுத்து இருக்கு. பட் ஆனா இப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஜென்ரலா ஒரு ரூமு, ஒரு ஹால், ஒரு கிச்சன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 50,000 60,000 ரொம்ப அதிகம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. துபாயிலெல்லாம் ஒரு ரூமே கிட்டத்தட்ட 30,000 35,000க்கு மேல வருது. அப்ப சிங்கப்பூர்ல வராதா? ஜப்பான்ல நீங்க போட்டோ எடுக்கணும்னா அங்க ஷட்டர் சவுண்ட் இல்லாம நீங்க எடுக்கவே கூடாது. அது சட்டப்படி குற்றம். நாம என்ன பண்ணுவோம், ஷட்டர் சவுண்ட் ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்குன்னு அதை டிசேபிள் பண்ணி வச்சிருவோம். ஆனா இதையே நீங்க ஜப்பான்ல பண்ணீங்கன்னா உங்களை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. பெண்களுக்கு டெஃபினட்டா சேஃப்டி வேணும் இல்லையா? அவங்கள ஒரு மாதிரி எல்லாம் போட்டோ எடுத்துடக்கூடாது. ஒருவேளை போட்டோ எடுத்தாலும் எங்கிருந்து அந்த கிளிக் சவுண்ட் வருதுன்னு அந்த பொண்ணுங்கெல்லாம் உஷாராயிரணும் அப்படின்றதுக்காகவே யாரு போட்டோ எடுத்தாலும் சரி ஷட்டர் சவுண்ட் டெஃபினட்டா வேணும். இது பெண்களுக்காக ஒரு பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி தான் இந்த சட்டத்தையும் ஜப்பான்ல கொண்டு வந்திருக்காங்க. நீங்க ஏதாவது வெளிநாட்டுக்கு டிராவல் பண்றீங்க அப்படின்னும் போது உங்களுடைய கையில கேஷா 25,000 ரூபாய்க்கு மேல நீங்க எடுத்துட்டே போக முடியாது. இதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. மணி லாண்டரிங் நிறைய நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்படியே பொட்டி பொட்டியா பணத்தை ரொம்ப ஓப்பனாவே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஸ்கேனர் மிஷின்லாம் வந்ததுக்கு அப்புறமா ஆஹா இது ரொம்ப ரிஸ்க் ஆச்சே அப்படின்னு சொல்லி ஸ்கேனர்லயே கண்டுபிடிக்காத மாதிரி எங்கெல்லாம் பதுக்க முடியுமோ அங்கெல்லாம் பதுக்கி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ அது நடக்க தான் செய்யுது. ஆனா ரொம்ப ஈஸியாவே அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த டைம்ல அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால 25,000 மட்டும் தான் ஒரு ஆள் கொண்டு போக முடியும். இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் டூரிஸ்டா போறேன், எனக்கு நிறைய செலவு இருக்கு அப்படின்னு சொல்லி 2 லட்சம் 3 லட்சம்லாம் கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே மணி லாண்டரிங்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜரை கொண்டு வந்துட்டாங்க. 25,000 ரூபாய்க்கு மேல யாராலையுமே அதர் கண்ட்ரிஸ்க்கு கொண்டு போக முடியாது கேஷா. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.